ஒரு ஊர்ல ஒரு குருவி இருந்தது. அந்த குருவி பல வண்ணத்தில் ரொம்ப அழகாக இருந்தது. நான் மட்டும்தான் அழகு, நான் மட்டுமே அழகு என எப்போதும் பெருமையாக பேசிக்கொண்டே இருக்கும். நண்பர்களை தேர்ந்தெடுக்கும் போது கூட அழகை பார்த்தே முடிவெடுக்கும் அந்த குருவி. ஒரு நாள் ஒரு காகம் ஒன்று வந்து அந்த குருவி கிட்ட நாம நண்பர்களாக இருக்கலாமே என கேட்டது. அதற்கு அந்த குருவி, நான் எப்படி அழகாக இருக்கிறேன், உன்னை நீயே கண்ணாடியில் போய் பாரு என்று அசிங்கமாக திட்டி அந்த காக்காவை விரட்டி விட்டது. அந்த காக்கா மிகவும் வருத்தப்பட்டு அந்த இடத்தையே விட்டு போனது. சில மாதங்களுக்கு பிறகு அந்த குருவிக்கு உடம்பு சரியில்லாமல் போனது. அந்த குருவிக்கு இறகு எல்லாம் விழுந்து அழகு குலைந்து சாகும் தருவாயில் இருந்தது. இதை கேள்விப்பட்ட காக்கா பதற்றம் அடைந்து மருந்து கொண்டு வந்து அந்த குருவிக்கு கொடுத்து, அது மட்டுமல்லாமல் அருகிலேயே இருந்து அந்த குருவியை நன்றாக பார்த்து கொண்டது. சில நாட்களுக்கு பிறகு அந்த குருவி குணமடைந்தது. அந்த காக்காவை பார்த்து, எனக்கு துன்பம் வந்தபோது எனது நண்பர்கள் யாரும் உதவிக்கு வரவில்லை, ஆனால் நீயோ என்னை காப்பாற்றி விட்டாய். உலகிலேயே நீதான் அழகானவன், இனிமேல் நீதான் என் உயிர் நண்பன் என்றது. ஆக யாரையும் அவர்களின் தோற்றத்தை வைத்து அசிங்கப்படுத்தக்கூடாது. புறத்தோற்ற அழகு அழியக்கூடியது, ஆனால் அகத்தின் அழகோ அழியாதது, அதுதான் நிலையானது.